வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. தந்தி டிவியின் ஆயுத எழுத்து மக்கள் முன்னால் நிகழ்ச்சியில் பேசிய ஒரு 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 யூடியூபர் ஒருத்தர், யூடியூபருங்க, ஆட என்ன மாதிரி யூடியூப்ல பேசுற ஒரு பையன் தான், ஆனா என்ன விட நல்லா பேசுற பையன், அதை நான் ஒத்துக்குவேன் எப்பவுமே. ஏங்க நல்லா பேசுறவனா நல்லது பேசுற பையன்னா சொன்னா, அதாவது பொய்யா பேசுற பையன். அந்த யூடியூபர் பையன் போய் அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு அந்த நிகழ்ச்சி முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் இவரோட யூடியூப்ல அங்க பேசிட்டு வந்தது அறுத்து தள்ளினதெல்லாம் இதுல பேசுவாரு. நான் அங்கே அறுத்து விட்டேன், நான் அங்கே புடுங்கி விட்டேன், நான் அங்கே நட்டு விட்டேன் அப்படின்னு பேசுவாரு. ஏய் இப்படியெல்லாம் சொல்லாத, ஆதாரம் இருந்தா பேசு அப்படின்னு தானே சொல்றீங்க. அந்த தம்பியோட தம்ப்நெயில மட்டும் பாருங்க. அட சேனல் பேரும் தம்பி, அவரும் தம்பி, மொத்தத்துல தற்குறி தம்பி. தம்ப்நெயில் என்னன்னா, விவாதத்தில் உச்சபட்ச மோதல், பதில் சொல்லாத பரந்தாமன், வாயடைத்த வன்னியரசு. அப்படி என்ன தப்பா அங்க அறுத்துன்னு கேட்கலான்னு போனா, கமல்ஹாசன் திராவிடரா, எஸ் வி சேகர் திராவிடரா, திராவிடர்னு எப்படி அட்ரஸ் பண்றீங்க அப்படின்னு கேட்ட உடனேயும் பரந்தாமன் பதில் சொல்லலையாமா.
இங்க பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதாங்கிறத வந்து எதை வச்சு முடிவு பண்றீங்க அப்படின்னு கேட்டா, இல்ல அவங்க ஏற்றுக்கிட்ட கோட்பாட்டு வழிதான் அப்படின்னாரு. அப்ப எஸ் வி சேகர் வந்து இன்னைக்கு திமுக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாரு. திமுக ஆதரவு நிலைப்பாட்டுல எஸ் வி சேகர் இருக்காரு. கமலஹாசன் உங்க ஆதரவு நிலைப்பாட்டுலாம் இருக்காரு. இந்த எஸ் வி சேகரையும் கமலஹாசனையும் திராவிடரா ஏற்பீங்களா அப்படின்னு கேட்கிறேன்.
எம்எல்ஏ பரந்தாமன் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, ஒருத்தங்க ஏத்துக்கிட்ட சித்தாந்தம் தான் அவங்கள திராவிடரா மாத்துதுன்னு. சொல்லு சொல்லு, எஸ் வி சேகர் திராவிடரா, கமல்ஹாசன் திராவிடரா? ரெண்டு பேருமே திமுக ஆதரிக்கிறாங்களே அதனாலயே சொல்லு. எதுக்கு இந்த தம்பி இந்த அளவுக்கு குறைச்சதுன்னா, தம்பி கிட்ட இன்னொரு தம்பி தெளிவா ஒரு கேள்வி கேட்டாரு. பாஜக இந்தியர் என்பதை பை பர்த் மூலியமா கன்ஃபார்ம் பண்ணுது, ஒருத்தரை தமிழர் அப்படின்னு நீங்க எப்படி ஐடென்டிஃபை பண்றீங்கன்னு கேட்டாப்படி. உடனே இந்த தம்பி சேனலோட ஓனர் தற்குறி தம்பி சொன்ன பதில் தான் இது. அது என்னன்னு கேட்டுருங்க.
பாஜக பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் இந்தியருங்கிறத வந்து எப்படி ஹிந்துங்கிறத வச்சு தீர்மானிக்கிறாங்களோ, என்னோட நான் கேள்வியாகவே கேட்டுறேன், நீங்கள் தமிழருங்கிறத ஒருத்தர் எதை வச்சு சொல்வீங்க?
தமிழருங்கிறது பிறப்பை வச்சா தீர்மானிக்கப்படும். பிறப்பின் வழியே எது தாய்மொழியோ அதான் அடையாளம். இப்போ அண்ணன் சொல்றது நான் வர்றேன்.
பிறப்புக்கும்
ஒருவருடைய பிறப்பு பர்த்து, பர்த்ல வர mother tongue, mother tongue is essential, essential. Mother tongue தான் நீ யாருன்னு சொல்லும். சீமானுடைய அப்பாவும் அம்மாவும் தமிழரா மலையாளியா அப்படிங்கறது அவங்க மதர் டங் சொல்லும். சீமானுடைய பையன் தமிழனா தெலுங்கனா அப்படிங்கறத மதர் டங்கு தானே சொல்லணும். That means கயல்விழியுடைய மதர் டங்கு, கயல்விழியோட மதரோட மதர் டங்கு, அது என்னன்னு பார்த்து எடுத்து போட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது அப்படிங்கிற அறிவு அந்த தம்பி சேனலுடைய ஓனர் தற்குறி தம்பிக்கு தெரியல. நம்ம அப்படி சொல்லக்கூடாது. By birth is not a quality, birth is always accident. இத நம்ம நிறைய தடவை சொல்லிட்டோம்.
உங்க அப்பாவோட மொழி வெறிக்கு பிறந்தவன் அல்ல நீ, உங்க அப்பாவோட வெறிக்கு பிறந்தவன். இப்ப கேப் விட்டது என்னன்னு தானே கேக்குறீங்க? செக்ஸ் வெறிக்கு தான். என்னமோ எனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கு என் மொழிய பத்தி எல்லாமே சொல்லி கொடுக்கணும், அதோட சிறப்பு ஃபுல்லா அதுக்கு தெரியணும் அப்படின்னா கல்யாணம் பண்ணாரு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழிய என் பையன் கத்துக்கிட்டே ஆகணும், அதத்தான் அவன் படிக்கணும் அப்படின்னு சொல்லியா கல்யாணம் பண்ணாரு. இப்ப கூட நான் தப்பா சொல்லிட்டேன் பாருங்க. என் குழந்தைங்க அதை படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கணும், பையன்னு சொல்லிட்டு அதை அழிச்சிருங்க. என் குழந்தைங்க இந்த தமிழை படிக்கணும் அப்படின்னா கல்யாணம் பண்ணாரு. அட பாவிகளா, ஏன்டா இப்படி பண்றீங்க? ஒருவேளை தன்னோட குழந்தைங்க தமிழ்லதான் பேசணும்னு முடிவு பண்ணியிருந்தாருன்னா அவரு களைப்பு பண்ணியிருக்க மாட்டாரு. அதாவது நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டார்ல, அந்த இடத்த சொல்லிட்டு இருக்க. உடனே யாராவது வந்து தனி மனிதனை பத்தி எல்லாம் பேசக்கூடாது, அதை பேசக்கூடாது, இது பேசக்கூடாதுன்னு சரி மாத்திக்கிறேன், பொதுவாவே பேசுறேன். பல தடவை சொல்லியிருக்கோம் பர்த் ஆக்சிடென்ட்னு. இந்த தமிழ் மொழிக்கு வேண்டி நீ என்ன செஞ்சேன்னு கேட்டா நீ ஒண்ணுமே செய்யல. காரணம் உங்க அப்பா. உங்க அப்பா ஒண்ணும் கார்த்தின்னு பேரு வச்சு உன்னை பெக்கல, பிறந்த ஒண்ணுக்கு கார்த்தின்னு பேர் வச்சிருக்கிறாரு. இதுதான் உங்க தமிழர் லட்சணம். ஐயா தமிழர் மட்டும் இல்லைங்க, மலையாளி லட்சணமும் அதுதான். நான் மலையாளியா பிறந்ததுக்கும் எனக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? நான் இங்கே இருக்கிறதுனால மலையாளத்தை விட தமிழ நல்லா பேச முடியுது. தமிழ்லையும் நான் இருக்கிற இடத்துக்குன்னு தனியா ஒரு ஸ்லாங் இருக்கு தெரியுமாங்க? ஆட உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? கரெக்டா சொல்லி போடுங்க. ஆடிக்கு இறங்க முடிச்சவனே எல்லாம் தமிழ்தான், இருந்தாலும் ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி ஸ்லாங் மாறுதுல்ல. இப்படி மாறுற ஸ்லாங்ல பேசுறதுக்கு கூட நானா காரணம் சொல்லுங்க. கேரளாக்காரன் எங்க அப்பா வேலைக்கு வேண்டி மெட்ராஸ்க்கு போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, என்ன சோக்காக்கிறியா நாஸ்தா துணிய அப்படித்தானே கேட்டிருப்பான். இப்ப அப்படியா பேசுற, எனக்கு நல்லா இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, இதெல்லாம் சாதாரண விஷயம்னு. இதை என்ன வெறி வெறின்னு கொண்டு போறீங்க? இந்த இலவெடுத்த பீத்த கதையை அங்க போய் பேசிட்டு தம்முனையில மட்டும் பதிலளிக்காத பரந்தாமன் வாயடைத்த வன்னியரசாமா உச்சபட்ச மாதலாமா. தம்பி தற்குறி தம்பி, உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன். உங்க அப்பாக்கு பிறந்ததுனாலயே உனக்கு அறிவு வந்துரும் அப்படின்னு அர்த்தமாயிருமா? உன் அறிவை நீதான் வளர்த்திக்கணும், இல்ல உன் அறிவு உங்க அப்பாக்கு இருக்கானான்னு சொல்லணும். அட நம்ம எல்லாரும் ஆக்சிடென்ட்ல பிறந்து தொலைச்சிட்டோம், நம்ம வளர்ந்து இந்த மொழிக்காக என்ன பண்ணோம் அப்படிங்கறத கேள்வி. உண்மையான தமிழர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவரு பேரு வீரமாமுனிவர். அவரோட ஆங்கில பேரு கூட நான் சொல்ல விருப்பப்படல அப்படின்னு சமாளிச்சுட்டேன். எனக்கு ஏன்னா எனக்கு பேர் ஞாபகம் இல்ல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் மனப்பாடம் பண்ணிக்கிறேன். அந்த பேரை கமெண்ட்ல சொல்ல போற உங்களுக்கும் அட்வான்ஸா இப்பவே நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவருதான் வேறு நாட்டில் பிறந்து இங்க வந்து தமிழுடைய சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டு இந்த மொழியை கத்துக்கணுங்கிற ஆர்வத்துல மொத்தமா கத்துக்கிட்டு இந்த மொழிக்காக அவ்வளவு வேலை செஞ்சிருக்கிறாரு. உரை நூல்கள் அவ்வளவு எழுதியிருக்காரு. அது போக நல்ல நல்ல பழைய பொக்கிஷங்களை மீட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு. உலக பொதுமறையான திருக்குறளை மீட்டு கொடுத்தது இன்னொரு நாட்டுக்காரன் தான். அது தெரியாத இந்த விளக்கெண்ணைகள்லாம் சேர்ந்து மலையாள குடும்பத்துல பிறந்த ஒருத்தன் தன்னை தமிழன், தான் மட்டும்தான் தமிழன் நினைச்சுக்கிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பொய்யா பேசிக்கிட்டு திரியிற தற்குறி தம்பியோட தம்பியே, தமிழ் மொழிக்காக நீங்க என்ன பண்ணீங்க? ஆட இன்னொரு விஷயம் கூட சொல்றேன், தமிழ் மொழிங்கிறது இந்த ஊர்ல பிச்சைக்காரன் பேசுற மொழி. கோவர்தா? அம்மா தாயங்கிறது மட்டும்தான் பிச்சை நினைச்சிட்டு இருக்கியா நீ? இப்ப நான் பேசுறேன் பாரு. அன்பு உறவுகளே, தம்பிகளே, தங்கைகளே, திரள்நிதி திரட்சி பெருமளவு வேண்டும். மாவீரர் நாளை கொண்டாட வேண்டும். மழை பெய்ததையும் கொண்டாட வேண்டும். மழையை காக்க, மாட்டை காக்க, ஆட்டை காக்க திறநிதியை திரண்டு தாருங்கள். விக்னேஷ் என்கிற வீரமகனுக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும், திரள்நிதி தாருங்கள். விக்னேஷ் என்கிற வீரமகனின் தாய்க்கு கண் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், திரள்நிதி தாருங்கள். திரள்நிதியை ஒரிஜினல் அக்கௌண்ட்டுக்கு மட்டும் அனுப்புங்கள். இதுவும் தமிழ் தான், தமிழ்ல தான் பேசினா, இததான் பிச்சைக்காரன் பேசுற மொழின்னு சொன்னேன். திருவள்ளுவர் பேசிய தமிழ் சிறப்பு, காக்கை பாடியார் பாடின தமிழ் சிறப்பு, ஔவை பாடிய தமிழ் அமிழ்தினும் சிறப்பு. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். ஏன்னா அவங்க எல்லாரும் இந்த தமிழுக்காக அளப்பெரிய பணியை செஞ்சிருக்கிறாங்க. அப்புறம் திராவிடர்னா என்னன்னு கேக்குறேல, அது பை பர்த்ல வராது. திராவிடம் என்பது பண்பு, சித்தாந்தம், அறிவு, தெளிவு, இதெல்லாம் யாருக்கிட்ட இருக்கோ அவன் திராவிடன். இப்படி அனைத்து உயிர்களையும் நேசிக்கிறவன் கமல்ஹாசனாக இருந்தால் கமல்ஹாசனும் திராவிடனா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா தமிழனா இருந்தா என்ன ஆகும் சொல்லட்டா உனக்கு? உடனே கவினை இளவரச அங்க இங்க நல்லா போக வேண்டியது இல்ல. சைமன் என்கிற சீமான் கிட்ட இருந்தே உங்களுக்கு உதாரணம் சொல்றேன். அவன் திராவிடனாக தன்னை சொல்லிக் கொண்டிருந்த காலத்தில் அவன் பேசின பேச்சு இருக்குல்ல, சாதிக்கு எதிராக, மதத்துக்கு எதிராக, தீண்டாமைக்கு எதிராக, அதையும் தாண்டி ஆதிக்கத்துக்கு எதிராக கூட பேசியிருக்கிறான். அப்படி பேசினவன் திடுதிப்புன்னு தன்னை ஒரு தமிழனா உணர ஆரம்பிச்சுட்டான். அதுக்கப்புறம் சாதிய குடியா மாத்தி குடிப்பெருமைய பேச ஆரம்பிச்சுட்டான். மீனவர் குடிக்கு மீனவர் குடிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணாதானே மீனை கருவாடா மாத்திர வித்த தெரியும். மண்பானை செய்பவர்கள் தங்களுக்குள்ளேயே திருமணம் செய்து கொண்டால் தானே மண்பானை உடைக்காம எடுக்கிறது எப்படின்னு தெரியும். இதெல்லாம் அவன் தமிழரா மாறினதுக்கு அப்புறம் பேசுனதுடா அந்த தம்பி சேனலோட ஓனர் தற்குறி தம்பிய சொல்றேன். கார்த்தி, நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன், கேட்டுட்டு முடிஞ்சா உங்க சீமான போய் செருப்புல அடிங்க. தாய்மொழி தமிழ், பிறப்பால் தமிழன் என்று உணர்ந்த யுவராஜ். தாய்மொழி தமிழ், பிறப்பால் தமிழன் என்று உணர்ந்த இளவரசனை கொடூர கொலை செய்தான் அப்படின்னு கோர்ட்டே தண்டனை கொடுத்துருச்சு. திராவிடனாக இருந்து தமிழனாக மாறிய சீமான் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தம்பி இளவரசன் என்னிடம் சொல்லி இருந்தால் காதலை சர்த்து வைத்திருப்பேன். அவசரப்பட்டு தன்னுயிர் வேண்டாம் என்று தற்கொலை செய்து கொண்டான். தம்பி தற்கொலை பண்ணது தப்புதாங்க. தற்குறி தம்பியே, தம்பி சேனல் ஓனரே, இத தமிழன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற சீமான் சொன்னது. ஆக்சிடென்ட்ல பிறந்த உனக்கு எதுக்கப்பா மொழி வெறி? உங்க அப்பாவோட வெறிக்கு பிறந்த உனக்கு எதுக்கு வெறி? அப்படித்தான் நம்ம சொல்லணும். இப்படி வெறியில பிறந்ததுனாலயே என்னமோ வெறி புடிச்சு அலையறீங்க. எங்க பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே. இத எதுக்கு பாரதிதாசன் சொன்னாருன்னு பாரதிதாசன் கிட்ட ஒரு தடவை கேட்டுருங்க. ஏன்னா பாரதியையும் ஓவேசாவையும் எல்லாம் நீங்க தமிழர்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. சக தமிழனை தீண்டத்தகாத தமிழன்னு சொல்ற தமிழ் பெருமை உனக்கு வேணுமா? அதுவும் பை பர்த்தால சேம் தாய்மொழி சேம் தாய் பெருமை. அப்புறம் இன்னொன்னு சொல்லட்டா? சொன்னா சரி சொல்றேன். உங்க அம்மா அறிவியல், தாய் உண்மை. உங்க அப்பா மதம் நம்பிக்கை. வேற வழியே இல்ல, நீ நம்பித்தான் ஆகணும். இப்படி கேவலம் நம்பியே தீர வேண்டிய நம்பிக்கைக்கு நம்ம பிறந்துட்டு பை பர்த் தான் குவாலிட்டின்னு நினைக்கிற உனக்கும் அந்த இந்துத்துவவாதிகளுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் வேறுபாடு பார்க்க கூடாது. அப்படி ஏதாவது நீ தமிழ் மொழியில சொல்லிட்டேன்னா நீ தமிழன்னு சொல்லிக்க. நான் எப்பவுமே பெருமை மிகு திராவிடன் தான். ஏன் தெரியுமா? நான் திராவிடனாய் பிறக்கவில்லை, வளர்ந்து கொண்டிருக்கிறேன். நான் திராவிடனாய் வளர்வது என் கையில், என் சிந்தனையில் இருக்கிறது. இந்த திராவிட தத்துவம் யாரிடமும் பாகுபாடு காட்டாதேன்னு சொல்லியிருக்கு. நீ தமிழ் பேசுறதுனாலயே நீ தமிழன்னு சொல்ற, உனக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்குன்னு சொல்லு. மொழியில எந்த குற்றமும் இல்ல, பேசுற உங்ககிட்டதான் இருக்கு. திராவிடன் என்பது என்னை நானே செதுக்கிக் கொள்வது, அவ்வளவுதான். தம்பி தற்குறி தம்பி, தம்பி சேனல் ஓனர், புரியுதா? எது பதில் சொல்லாத பரந்தாமன், வாயடைத்த வன்னியரசு. பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனாங்கன்னு தான் சொன்னேன். 1 லட்சம், இந்த 1 லட்சம் கோடி கடன் அடைச்சு மேலும் 1 லட்சம் கோடியை உலக வங்கியில டெபாசிட் பண்ணதா சொன்னாங்கல்ல, சொன்னது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? வீடியோவை போடுறேன் கேளுங்க. பதில் இருந்தா பேசு, வாய் இருந்தாலும் பேசு. நீயும் பேசு, நானும் பேசுறேன், நம்ம எல்லாருமே பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.